Dharmapuri கிழக்கு மற்றும் மேற்கு மாவட்ட அதிமுக ஓபிஎஸ் அணி தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு சார்பில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. அதியமான் கோட்டையில் நடைபெற்ற இந்த கூட்டத்திற்கு கிழக்கு மாவட்ட செயலாளர் அரங்கநாதன் தலைமை வகித்தார். மேற்கு மாவட்ட செயலாளர் குமார், நகர கழக செயலாளர் ஆர் எம் பூக்கடை சக்தி முன்னிலை வகித்தார். கூட்டத்தில் மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்துக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. மேலும் வரும் ஜனவரி மாதம் ஏழாம் தேதி Dharmapuri மாவட்டத்திற்கு வருகின்ற ஓ பன்னீர்செல்வத்திற்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட வேண்டும், ஒகேனக்கல் உபரி நீரை நீரேற்றம் செய்து ஏரிகளுக்கு நிரப்ப வேண்டும் என்பது உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கூட்டத்தில் மாநில இளைஞரணி துணைச் செயலாளர் சுரேஷ்குமார், பொதுக்குழு உறுப்பினர் மனோகரன், மாவட்ட மகளிரணி செயலாளர் காவேரி, ஒன்றிய செயலாளர்கள் சிவலிங்கம், வஜ்ரம், சிவப்பிரகாசம், இளையராஜா, வெங்கடாச்சலம், முனியன், அரூர் நகர செயலாளர் உமாபதி, அரூர் தொகுதி செயலாளர் கோவிந்தசுவாமி, Dharmapuri நகர செயலாளர் பூக்கடை சக்தி, மாவட்ட மாணவரணி செயலாளர் மாரியப்பன், இளையராஜா, நேதாஜி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
என்ன நிலைமை? எவ்வளவோ பண பணத்தை எல்லாம் நீங்கள் சம்பாதித்தீர்கள். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் செய்தீர்கள். அதையும் தாங்கிக் கொண்டு இந்த இயக்கத்தை காப்பாற்றியாக வேண்டும் என்று அவர் உறுதுணையாக தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டிலே புரட்சி தலைவரோடு வந்தவர் ஓபிஎஸ். யாரும் மறந்துவிடக் கூடாது. அவர் அப்படி அல்ல, அவர் ஜானி என்ற தலைமை கழகத்தை கொடுத்தார்கள். இந்த இருப்ப தலைமை கழகம் யாருடைய கட்டிடம்? அந்த அம்மா பெயரில் வந்த கட்டிடம். அதில் அமர்ந்து கொண்டு அந்த அம்மாவே திட்டுற அளவுக்கு இங்கே பேசுறீங்க. என்ன மாற்றி இந்த திட்டங்களுடைய பணத்தையும் கொள்ளையிட்டுக் கொண்டு நீங்கள் எல்லாம் இன்று அரசியல் செய்து கொண்டிருக்கிறீர்கள். பணத்தை வைத்துக் கொண்டு நீங்கள் செய்தால் உங்களால் ஒரு முறை வெற்றி பெறவில்லை. எப்படி வெற்றி பெற முடியும்? நம்பிக்கை துரோகம் என்றால் என்ன? அது உங்களுக்குத்தான் தெரிகிறது, வேற யாருக்கும் தரதில்லை. அப்பேற்பட்ட துரோகத்தெல்லாம் செய்தவர் நமக்கு எதிரியாக இருக்கிற எடப்பாடி அவர்கள். அவர் எதிர்த்து இன்று வரை மனசாட்சியை வைத்துக் கொண்டு இந்த இயக்கம் காப்பாற்றப்பட வேண்டும் என்று சொல்லி பலமுறை அவரிடம் சமாதானம் பேசி பேசி அவரை அவருடைய மனதை மாற்றி நீங்கள் காரியத்தையெல்லாம் சாதித்து கொண்டு கடைசி நேரத்தில் அவரை கட்சி விட்டு வெளியே அனுப்புகிறீர்கள். என்ன நியாயம்? இரண்டு முறை முதலமைச்சர் அம்மா காலத்தில், கடைசியிலே ஒரு பீரியடு முதலமைச்சர், மூன்று முறை முதலமைச்சர் இருந்தவர் இன்று வேட்டி கூட கட்டக்கூடாது நீ என்று அவரை வேட்டி கட்ட போட வைத்து விட்டு இன்று சாமியார் மாதிரி அவர் இந்த வேட்டி கட்டி கொண்டு திரிகிறார். எவ்வளவு மன வேதனையாக இருக்கிறது. இந்த கட்சியை காப்பாற்றிய அந்த தலைவனுக்கு அம்மா அவர்கள் பரதன் என்று சொன்னார்கள். பரதன் அந்த மனிதர் என்று கரவேட்டி இல்லாமல் சுற்றி கொண்டிருக்கிறார்கள். இந்த கரவேட்டி அவர் கட்ட வேண்டும். இந்த தமிழகத்திற்கு மீண்டும் புரட்சி தலைவர், புரட்சி தலைவர் அம்மா போல மீண்டும் முதலமைச்சர் ஆக வேண்டும். இந்த இயக்கம் அவர் கைக்கு வர வேண்டும். நேற்று கூட சேலத்தில் பேசுகிறார். அதுதான் முக்கியம். இந்த இயக்கம் எங்கேயோ ஒரு கொள்ளக்காரர் மத்தியிலே மாட்டிக்கொண்டது, அங்கிருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்று சொல்லி அவர் ரொம்ப மிகவும் சிரமத்தோடு எல்லா மாவட்டங்களும். அவ்வளவுதான். நமக்கெல்லாம் ஒரு தலைவன், ஒரு உண்மையான தலைவன் இருக்கிறான் என்று சொன்னால் அது ஐயா ஓபிஎஸ் தான். அவருக்கு மிஞ்சி தமிழ்நாட்டு வேற எவனாலையும் ஒண்ணும் பண்ண முடியாது. ஒரு நல்ல எண்ணம் படைத்தவர். தெரியும் எது உண்மை எது பொய்ன்னு. அந்த உண்மை நிலைநாட்ட வேண்டும் என்று சொன்னால் குமார் அவர்கள் சொன்னது போல நம்ம மாவட்டத்துல சிறப்பா அவரு அவருக்கு ஒரு மன எழுச்சி நம்ம கொடுத்தே ஆகணும். அந்த எண்ணத்தோடு நீங்களெல்லாம் போராடணும். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்களும் ஒரு உதவி பண்றதுக்கு வண்டி வாகனமோ அல்லது ஏதோ ஒரு உதவி உங்களுக்கு கொஞ்சம் நன்றாக இந்த இயக்கத்தை காப்பாற்ற வேண்டும், காப்பாற்றுவார் என்ற பெருமையோடு எனக்கு பேச வாய்ப்பளித்த உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி சொல்லி முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.